ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டு இன்னைக்கு அவங்க அம்மா கிட்ட செம்ம அடி வாங்குச்சு. எதுக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது, இந்த வீடியோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானே ரொம்ப வியந்து பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட வீடு. பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம். அவங்க வந்து அந்த பக்கம் இருக்காங்க போல். இவ உள்ளே போனதுமே இந்த டோர் லாக் ஆகிட்டு இருக்கு. நானுமே வந்து வெளியே தான் இருந்தேன். சரி டோரை ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு போனேன். என் பின்னாடியே ராக்ஸியும் வந்தா. பட்டுன்னு கூப்பிட்டா உள்ளேருந்து சத்தம் போட்டான். நான் வந்து டோரை திறந்து விட்டதுமே அவன் வெளியே வந்துட்டான். நானுமே வெளில வாடா பட்டு அப்படின்னு சொன்னு வந்துட்டேன். ஆனால் ராக்ஸி வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா. அவ என்ன நினைச்சான்னு தெரியல, அவளுக்கு கோவம் வந்து வாய் இருந்துச்சுன்னா ஏன்டா உள்ளே போய் மாட்டிக்கிட்ட, தனியாக ஏன் போன அப்படின்னு கேட்குற மாதிரி பிடிச்சி அந்த நாங்கள் வந்து அந்த பெல்ட்டு போட்டிருந்தோம். அந்த பெல்ட்டை கரெக்டாக பிடிச்சிட்டு விடவே இல்லை. நானும் விடு ராக்ஸி அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் இதை நான் வந்து ரொம்ப ஷாக்காக பார்த்துட்டே இருந்தாங்க. அவள் பார்த்தீங்கன்னா நீ மறுபடியும் அங்கே போகக்கூடாது, இந்த வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி அவளை இழுத்துட்டு போனா. அது பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஷாக்காக இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல.